சக்கரத்தை முதல்ல சுத்துறார். எவ்வளவு அதிசயமா இருக்கிறேன். எனக்கு சாசேஜ்கள் ரொம்ப பிடிச்சமானது. அவதானே எனக்கு கிடைச்சது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் சாசேஜ் சாப்பிடும் போதே குறிப்பா சொன்னான், ஹம், கோணவும் சுவாதிஷ்டங்ஸ். இப்போது என்ன சுவை கிடைக்கும் என்று சொல்லுகிறேன். டீ சிட்ரின். இன்னொரு களப்பூச்சி இல்லை. எல்லாம் மீண்டும் விளையாடுவதற்கு இன்னும் சற்றே தாமதமோ? இல்லை, நான் கீழ்நிலைக்கு செல்ல விரும்புகிறேன். இந்த கேவலமான விஷயங்களை செய்ய வேண்டுமா என்ன? அதை பொறுத்தவரை அவை துர்நாற்றமுடையவை மற்றும் ஊர்ந்து செல்கின்றன. இல்லை, நான் செம்மறியாட்டு வண்டலை செய்ய மாட்டேன். எனக்கு அந்த போக்கில் மிகவும் பயமாகிறது. நீங்கள் இதை எளிதான முறையில் செய்ய விரும்பாவிட்டால் கடினமான முறையில் செய்ய வேண்டும். என்னை எப்போதும் தண்டிக்கவும். இல்லை, நான் மிக லீவர்தே இருக்கின்றேன். ஆனால் எனது சுவையான பீசாவுடன் சேர்ந்து வர வேண்டாம். இல்லை, நான் அதற்காக பதிவு செய்யவில்லை. ஐயையோ ஜூலி, என்ன செய்யாமல் கிடக்கிறாய்? உனக்கும் ஒரு சாசேஜ் வாங்க நேரமாச்சே. நான் முற்றிலும் சரிதான் என்று நினைக்கிறேன். பீட்சாவிலிருந்து ஒரு ஹாட் டாக் செய்து விடுகிறேன். ருசியாக இருக்கும் சாசேஜ் மேல் பிறப்பு கூட.
நன்றி.
எவ்வளவு ருசியாக இருக்கிறது பாருங்கள். இது நான் நீண்ட நாட்களாக சுவைத்த நறுமணமான பொருள். சாசேஜ் பீட்சாவின் ருசியுடன் சிறப்பாக கலந்திருக்கின்றது. சாதாரண ஹாட் டாக்ஸை விட இது மிகவும் சுவையாக உள்ளது. ஜூலி, நீங்கள் உங்கள் சுவையோடு கூடியது எனக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்கள் என்று வற்புறுத்துகிறீர்கள். நான் அதை முற்றிலும் விரும்புவேன். நீ என்ன செய்கிறாய்? எனது பீட்சாவின் சாசேஜை டச் பண்ண நீங்கள் யாரிடம் அனுமதி கேட்டீர்கள்? நீங்கள் எனக்கு என் ஹாட் டாக் திருப்பி கொடுத்தீர்களே. நீங்கள் வெட்கப்பட வேண்டாம் பீட்டர் கூக்ரோசிஸ். நான் விரும்பவில்லை. அவ்வளோ பல முந்தானி இருக்கிறார்கள். அவர்கள் என் பீட்சாவை சாப்பிடணும் என விரும்புகிறார்கள். ஓ my காடு, அவர்கள் உண்மையிலேயே ஒரே குழுவாக இருக்கிறார்கள். இங்கிருந்து வாடிவிடுங்கள். குறைந்தபட்சம் எனக்கு பீஸாவை ஒரு குறுகிய வைக்க அனுமதியுங்கள். ஏதாவது இருக்கிறதா? சரி, அது இன்னும் வசதியாக இருக்கிறது. அவன் தற்செயலாக ஒரு கொசுக்கல்லி குதிரை எடுத்திருக்கிறான். வாவ், என்ன ஒரு திகில்!
நான் எங்க அம்மாவை கூட்டிக் கொண்டு போகிறேன்.
உங்கள் தலை மீது. நன்றி.
இல்ல இல்ல இல்ல.
மில்லாஸ்மோ இப்போது கொக்ரேனின் நிலையானது.
பண்ண முடியாது.
இந்த நேரத்தை செலவழிக்க நான் முதலில் இருக்கலாமா? இந்த சுற்றில என்ன கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கணும். ஓ இல்ல, புழுக்கள் வேண்டாம்.
ஒன்னு பிட் பட்டன்.
கண்ணி எனக்கு போதும். ஹூரே, எனக்கு பிடிச்சிருக்கு. அப்படியா? இப்போது சக்கரத்தை சுற்றுவது என் பாரம்.
என்ன அதுவாவது நேர்மையா? ஏன் சிலருக்கு கோர் கிடைக்குது, சிலருக்கு கோழிக்கால்கள் கிடைக்குது? அது அருவருப்பாகவும் வெறுமையாகவும் இருக்கிறது. ஆம், எனக்கு அது பிடிக்கல. உடனே அதை சாப்பிடு. நீ சரியாக சொல்கிறாய். நான் என்ன காத்திருக்கிறேன்? அந்த கமிகளை பீட்சாவிற்கு போட எந்த நேரம்? அப்படிதான் சுவையாக இருக்கும். நீ செறிவானவரும் நீளமானவரும். பிங்கோ, சும்மா மிஸ்திரு. டாட்டா, எப்படி இருந்தது? எனக்கு இது அற்புதமாக இருக்கிறது போல் தோன்றுகிறது. ஆம், இது அற்புதமாகவே இருக்கிறது. கோழிக்காக கோவு. மறுவழியாக ஒரு பெரிய யோசனை வந்துவிட்டது. மிலோ அழுது மகிழ்ச்சி அடைவாள். அவளுக்காக நான் யோசித்தேன்.
சுப்ஸ் ஹாம்பர்க் துவாரா சப்டைட்டில் செய்யப்பட்டது.
நான் ஒரு வினாடி தடுக்கி நின்றேன்.
எனக்கு இப்படியான தண்டனை ஏன் கொடுக்கப்படுகிறது? பீட்சாவின் ருசியை ரசிக்கலாம், ஆனால் பேக்கன் உணவிடமிருந்து எச்சில் பிழிந்து கொள்கின்றேன். எப்படி இருக்கிறது மிளகாய்? இதை உங்களுக்கு பிடிக்கிறதா? பீட்சா நன்றாக இருக்கிறதா? நீங்கள் சந்தைப்பதா? உங்கள் பீட்சாவை சாப்பிடுங்கள். ஓ, நீங்களும் சரிதான் சொல்லுகிறீர்கள். இந்த நன்றாக இருக்கும் பீட்சாவை சாப்பிட நேரமாயிற்று. அவர் யார்? ஹே, அப்பா என்னும் செட்டன் லியோவுடன் சேர்ந்து பீட்சா சாப்பிட பிடிக்கிறது.
மேலும்
இது நன்றாக இருக்கிறது. நான் நிறுத்த விரும்பவில்லை. நீண்ட காலத்துக்கு மிகச் சிறந்த பீட்சா இது. நான் நினைக்கிறேன் அது பெரிய பாட்டில் சுவையூட்டும் நேரம். வாவ்! திரிபின் அளவு பெரியதாயினால் பால் குளிர் அதிகமாவதாகும்.
எனது பெயர் ஸ்னோ.
இது கோழி மிச்சங்களை எல்லாம் விலக்கி விடுவதற்கான என் வாய்ப்பு. அவற்றின்றி பீஸா சாப்பிடுவது மிகவும் சுவையாக இருக்கிறது. சார்லி, நான் எதுவும் பார்க்கவில்லை என்று நினைக்கிறாயா? நீங்கள் பார்க்கவில்லை, நான் அதையெல்லாம் பார்த்தேன். உங்களது மோசடி தன்மைக்காக நீங்கள் தண்டனை மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆமா இல்ல? நான் பயமுறுத்தாத ஏதாவது கிடைக்கலாம் என்று நம்புகிறேன். மழை மிக நல்லதாகவே இருக்கிறது. ஆஹா, கோழிமா, மழை என்றால் என்ன ஆகும்? ஓ, உதவிக! அந்த பாம்பு போலி என்னில் இருந்து தடுப்பதில் இருக்கிறேன். ஜூலி, நீ மிகவும் வேடிக்கையாக இருக்கிறாய்.
வழி எந்த நன்மையை கொண்டிருக்கிறது? பார்க்கலாம்.
இந்த வழியில் என்ன? ஓ ஆம், அது என்ன? நான் அழைத்தேன். இது சில மர்மலேட் ஐஸிற்கான நேரம். நீங்கள் அவற்றை சாப்பிடுவதற்கு மட்டுமன்றி அவற்றுடன் விளையாடவும் முடியும். பாருங்கள் லைலா, என் விரல்களில் ஐஸ் கொண்டிருக்கிறேன்.
என்ன சால்கிறேன் என்றால்
சி நீங்கள் எங்க அம்மா.
சரி, அந்த சிரிப்புக்கு போதும். ஐஸை முயற்சிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
அவை நல்லதா? மிகவும் நல்லது. பிசா அற்புதமாக இருக்கும் என உறுதியாக கூறுகிறேன். ஆக்டோபஸ். ஆமா, இதைவிட மோசம் இல்லை. அவை இவ்வளவு சின்னதாக, மெல்லியதாக, அருவருப்பாக இருக்கின்றன. பீட்சா எவ்வளவு மோசமாக இருக்கும் என்று நினைக்க முடியவில்லை. அது எவ்வளவு அருவருப்பாக இருக்கும் என்று என்ன கருதுங்கள். யக்! ஆமாம், நான் பார்க்கிறேன். இது மிகவும் மோசமாக உள்ளது.
அதுவே.
நான் உன்னை அழைக்கவில்லை. ஜாம் ஐஸ் கொண்ட பீட்சா அருமையானதாக இருக்கும் என உறுதியாக கூறுகிறேன். இதுவே நல்லவும் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் தோன்றுகிறது.
மறுபடியும் சந்திப்போம்.
இது எவ்வளவு ருசியாக இருக்கின்றது! நானா நிறுத்த முடியாது.
எனக்கும் சில ஒலிவ் பிடிக்காது.
எதற்கும் இல்லை என்று சொல்ல மாட்டேன். இதெல்லாம் சாப்பிடுகிறேன் என்று எனக்கு எனக்கும் பொறாமை வருகிறது. இப்போது என் கண்கள் கூட என் வாயிலிருந்து வருகிறது. ஜூலி, நீ எப்போதும் போல முட்டாளாக இருக்கிறாய். நான் நன்றாகவே இருக்கிறேன். மெல்லோ, நீ ஏன் சாப்பிடவில்லை?
நீங்கள் வந்து என்னை பார்த்தால் எனக்கு நம்பிக்கை இருந்தது.
அவர் என்னைப் பற்றி கண்டுபிடித்தார்.
இந்தவற்றை எனது சகோதரிகளுக்கு மாற்றித்தர விரும்புகிறாயா? இல்லை, இல்லை, அவை எனக்கு பிராண்ட் ஆவதில்லை.
என்னை உள்ளே இருந்து ஏழைக்கு மேலா அதை பார்க்க கூட அருவருப்பு பலிக்கிறது. அவைகளால் நிச்சயமாக சுறாவில் அவைகளுக்கு படப்பிடி கோப்பைகள் இருக்கிறது. இது நகைச்சுவையாக உள்ளது எனும் நினைக்கிறாயா? இல்லை, இது மொத்தமாகவே நகைச்சுவையாக இல்லை. இதை பறித்துக் கொள்ளுங்கள். ஓ, அது என்ன? ஓ, உன்னால் என்ன? அந்த ஆட்டுக்கள் இவ்வளவு வேடிக்கையாக இருக்கும் என்று நான் உணரவில்லை. நீங்கள் அதை செய்யவிடக்கூடாது. காத்தீரு, நான் ஒரு பீட்சாவை உன்னுடைய வாயிலில் நுழைக்கப் போகிறேன். அப்படியானால் நீ கண்டிப்பாக தப்ப முடியாது. அந்த அனைத்து ஆக்டோபியூசஸ் உள்ளே செல். என்ன வேலை ஜூலி, நீ மிகவும் நறுமை. நான் இல்லை, நான் வெறும் நேர்மையாக இருக்கிறேன். நல்லா சாப்பாடு சாப்பிடு. உன் பக்கம் காகித பை தூக்கற்பு பிரவுன் பேப்பர் சிசர்ஸ் கொண்டு ஆசீர்வதிக்கவும் செய்வே. ஓஹா, எனக்கு உருளைக்கிழங்கு வறுவல் மிகவும் பிடிக்கும்.
இந்தது மடையனாக தெரிகிறது.
உங்களுக்கு கரப்பன பூச்சிகள் பிடிக்குமா? நீங்கள் அதை பெறுவீர்கள். ஜூலி, ஜூலி தீயவர் அல்ல என்பதை கண்டுபிடித்தீர்களா? அது அப்படித்தான். நான் அதிர்ச்சிகர தீர்மானத்திற்கு செல்ல தேவையில்லை. வில், பரவாயில்லை. என்னுடைய உருளைக்கிழங்குகளுக்கு இங்கே இருக்கின்றன. அவற்றின் எண்ணிக்கையும் அதிகம். மிகவும் சுவையான வாசனை வருகிறது. நான் அவற்றை விழுங்க காத்திருக்க முடியாது. ஓ, நீ சக்கரத்தை சுழற்றப் போகிறாய். அப்படியா? இது ருசியாக வரக்கூடாது என்று நம்புறேன். ருசியாக இருந்தால் சரிதான், ருசியாக இருந்தால் சரிதான். இல்லை, இல்லை, இல்லை. பூண்டு இல்லாதது என்னவோ தேவையில்லை. அது மிக மோசமாக துர்நாற்றம் அடிக்கிறது. விசித்திரமாக இருக்கிறது. ஆனால் அதை பார்க்கவில்லை. எனவே நான் பூண்டு சாப்பிட தேவையில்லை. எங்கோ இருந்து உண்மையிலேயே ஒரு நாற்றம் வருகிறது. இந்த பொருளை ஏன் என்னின் மேல் வைக்கிறாய்?
ஐயோ!
நான் இதை சாப்பிடப் போகிறேன். என் கழுத்தை சுற்றி எனக்கு பீதி இல்லை. முதலில் நான் பூண்டு உரிச்செடுக்க வேண்டும். ஆ, போதுமான இடம் இருக்கிறதே.
அது சரி.
முதல் நீங்கள் அனைத்து பூண்டு பற்களையும் அதில் போட வேண்டும்.
சில வினாடிகளில் பூண்டு நிரம்பிய பூண்டாக மாறுகிறது. சரி, இது பீட்சாவில் அழகான ஒரு வடிவத்தை உருவாக்க முடியும். தான் ஒரு இதயம் போல. என்ன ஒரு யோசனை! நான் என் உணர்ச்சியை வளர்க்க உருளைக்கிழங்கை பயன்படுத்துவேன். மகிழ்ச்சி. நாம் ஒரு அழகான சிரிப்பு முகத்தை வரையலாம். சிரிப்பு முகம் இதயத்தை விட மிகச் சிறந்தது. மற்றொன்று இதோ. என்னால் பின்னே போன்றுதான். இனி எதுவும் என்னுடைய பூண்டு இதயத்தை குறிக்கவில்லை. ஆம், இப்போ உங்களது மனதை சாப்பிட வேண்டும். ஹோய், அதை சாப்பிட நான் என்ன செய்வேன்? எனது மனம் மிகவும் அழகானது. ஓ, நாம சோம்பேறி போல இருக்கிறோம். இது தண்டனை நேரம். ஹோய், எனக்கு ஒருபோதும் அதிர்ஷ்டமில்லை. நான் வெறும் பூண்டு பீட்சாவை சாப்பிட வேண்டியதில்லை. அதையே
மிக்சியில் ஸ்மூத்தி. ஏனெனில் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள்.
நாம் அனைவரும் அவளை மிகவும் காதலிக்கிறோம்.
ஏற்கனவே என்னிடமிருந்து என்ன கிடைக்கும் என்பதை பார்க்க ஆர்வமாக இருக்குமானால் நான் மிகவும் மோசமான ஒன்றாக நினைக்கிறேன்.
அதுவே நாம் கண்டுபிடிக்க இருக்கிறோம்.
நான் கக்கினால் அது சாயங்கோபத்துடன் இருக்கும். இந்த கலவி கண்டிப்பாக எனக்கு கழிக்க வைக்கும். ஆம், இது உண்மையாகவே அருவருப்பாகத்தான் உள்ளது.
என் வாய் பாத்திரம் குப்பை போல இருக்கிறது. அந்நியமாய்.
அந்த மகனுடன் நான் நீண்ட நேரம் இருக்க மாட்டேன்.
ஆமாம்.
ஓ இல்லை, எனக்கு ஒவ்வொரு உணவும் பிடிக்கும். என்ன ஒரு திகில்!
என்ன?
என்னுடைய முகம் அற்புதம்.
கிராம்.
சரி நண்பர்களே, முதல் சுற்றில் நீங்கள் எனக்கு கோகா கோலா ஜெல்லி தயாரிக்க வேண்டும்.
புரிந்தது.
தயவு செய்து நானே எடுக்கல.
இந்த மனிதர்.
நான் உண்மையிலே இந்த விஷயங்கள் எங்கே இருக்கின்றன என்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இந்த பதிவை முதலில் செய்யலாம். ஆ, கிட்டத்தட்ட சிறிய சொட்டுகள்.
இது சிறந்தது. சிலக்கு தவிர.
ஓ குழந்தை, நீ உலர்த்திக் கொள்ளலாமே. ஓ ஓ நன்றி பாட்டி. முதலில் நான் கோக் பாட்டிலை கொஞ்சம் விடுவிக்க வேண்டும். அதை பிடிக்கச் செய்யும் முறையில் செய்வேன். இப்போது பிரசித்தமான பரப்பை செய்வேன்.
ஓ ஓ, நீங்கள் நடத்தப்பட்டு பேசினீர்கள்.
சரி, கொலாவுக்குள் ஒரு சிறு காந்தி பொரியை சேர்க்க வேண்டும். அதனால் அதுவும் சுவையாகவும் அழகாகவும் இருக்கும். அடுத்தது, நான் அதே பாட்டிலில் கார்ன் சீராக உருவாகும். அதனால்தான் என் கொலா விரைவில் ஜெல்லியாக மாறும். இதை நல்லபடி குலுக்கிவிட வேண்டும். ஓ அப்பா, இதற்கு கார்ன் சீராக பிரச்சனையாகிவிட்டது போல.
நம்ம ஒரு விருந்துக்காக தயாராகிவிட்டோம் போன்றிருக்கிறது.
சரி, அடுத்தது போகலாம். வேறு வழி இல்லை. ஆம், இது நிச்சயமாக மிகவும் ஒட்டக்கூடியது. அதை பலவந்தமாக இழுத்து எடுக்க வேண்டியிருக்கும். அல்லாட்டால் அவர்கள் என் சாதனையின் சுவையை எப்படிப்பட்டால் அனுபவிப்பார்கள்? ஓ சரி, ஓ ஓ அது வேலை செய்தது. சரி, என் ஜெல்லி கிட்டத்தட்ட தயாராகியுள்ளது. இது இன்னும் ஜெல்லி மாதிரி சுவையாக இருக்க இன்னும் சிறிது தணிக்க வேண்டியது மட்டுமே உள்ளது.
ஓ, எல்லாமே மிகவும் சிக்கலானது. மிகச் சிறந்த ஜெல்லி சாதாரண தேன் தான். அதை நீரில் வைத்து குளிர்விக்கலாம். இது அற்புதமான யோசனையா இல்லையா?
ஆம், முழுமையான அர்த்தமற்ற பேச்சு. உங்களுக்கு உண்மையான ஜெல்லி செய்வது எப்படி என்று காட்டுகிறேன். முதலில் கோலாவை பாத்திரத்தில் ஊற்றுங்கள். அதற்கு பிறகு இந்த கோலாவில் சில குளிர்ந்த மார்மலேட்ஸ் போடுகிறேன். அவை உருகி எனது எதிர்கால மகா அற்புதத்தை மேலும் சிறப்பாக மாற்றுகின்றன. கடைசியான பீடார்த்தம் ரகசியமாகும். ஜெல்லிக்கு தீப்பொலிவு கொடுக்கிறேன். இப்போது உருவான கலவை ஒரு வாணலியில் நன்றாக கலக்கி வைக்க வேண்டும். ஜெல்லி தயாரானதும்
அப்படியே
அதை நிரப்புவது. கடைசி படியாக ஜெல்லியை குளிர்விக்க வேண்டும். இதில் திரவ நைட்ரஜன் போல யார் வேண்டும்? நாங்கள் பாட்டில் நிரப்ப வேண்டும். பின்னர் சில வினாடிகள் காத்திருக்க வேண்டும். குழந்தைகளே கவனம், பெரியவர்களினுடன் இல்லாமல் இது செய்ய வேண்டாம்.
தயாரா விக்கி? இன்றைய வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க நேரம் வந்துவிட்டது.
எப்படி தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. எல்லாத்தும் ரொம்பவே சுவையானது போல இருக்கிறது. இதை முதலில் பாட்டி பொறிக்கிட்டு வட்டும். ஓம், சாதாரண தேனின் சுவை போல இருக்கிறது. இப்போது சேஃப் பக்கம் திரும்புவோம். அது அழகாக இருக்கின்றது. ஏன் அது இவ்வளவு பொலிவாக இருக்கிறது?
அப்ப என்னவாயினும் நான் வெற்றி பெற்றேன்.
ஜெல் தூக்கு. வாவ், ரொம்ப சீசியானது. எனக்கு நினைக்கிறேன் யாருக்கும் கேள்வி இல்லை. ஜெல் வெற்றியாளராகிறார். அதை தெரிந்திருந்தேன்.
ஓ, இது என்ன?
இது வாஃபிள்கள் செய்ய தேவையான எல்லாவற்றும். வாருங்கள் நண்பர்களே, இது முடிவடையும்.
வாஃபிள்கள். ஆனால் என்ன?
ஓ, வோபிள்கள் என் கைப்பக்க விளைவு. மேலும் என் பேத்தி விரும்பும் வோபிள்களை என் விட யாரும் நன்றாக அறிந்திருக்க முடியாது. முதல் நீஐஆர்எஸ்டிலியூ மாவை பிசைய வேண்டும். எல்லாமே இங்கு மென்மையாக இருக்கும்.
மலர்.
நான் கோபமாக இருந்தேன்.
வெண்ணெய், சர்க்கரை மற்றும் பாலை இல்லாமல் வாழ்க்கை முடியாது.
அந்த படம் மனசாட்சியாக சொன்னால் நல்லது.
மாவு சுமார் தயார். இந்த உரை எப்படி இருக்கிறது?
நீ நீங்கள் இவ்வளவு நன்றாக பேசுவது எப்படி?
ஓகேவா?
அப்படியெல்லாம் தசீரம் இல்ல. நீ
ஓ ஹோ, எப்படி? ஹா ஹோ, ஓ வேகமாக, ஓ வேகமாக, ஓ செல், மன்னிக்கவும். ஆம், இரண்டு கைகளாலும் இது வித்தியாசமாக உள்ளது.
பஸ்டர்.
ஆமாம், அது சந்தேகம்தான்.
இங்கு எனக்கு எல்லாம் தயார். தேவையுள்ளதல்லாமல் மாவை சிறிய துண்டுகளாக பி. இது நிறமூட்டம் கொண்டுள்ளது. இனி நாங்கள் எங்கள் வாட்டுகளை சமைக்கலாம். நிறமுடைய மாவின் உதவியுடன் நான் நிறமையான வாட்டுகளை செய்ய முடியும்.
நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் முயன்று விட்டேன்.
வணக்கம். நீங்கள் மாபெரும் சமையல்காரர் அணிக்கு போட்டியாக இருக்க முடிகிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லையில் என் வண்ண வஃபிள் தயாராக உள்ளது. இப்பொழுது அதை அழகாக கட்டுரை செய்ய வேண்டும். கருப்பு பிளேட்டில் ஒரு கோடு, மழலைகளின் பாத்திரத்தில் சில கிரீம்.
கொஞ்சம் நிறமுடைய சிறுதுளிகள் கூட எந்தவித பாதிப்பினையும் தராது.
கேட்கப்பட்டது.
அழகுக்காக. அற்புதம். மேலே உடன்.
ஓ, என் பேத்தி எனது பாட்டியின் வாப்பிள்ஸ்களை மிகவும் நேசிக்கிறாள் எனக்கு தெரியும். அவை ஏற்கனவே ஆனவை. அவற்றை ஐஸ்கிரீம் மற்றும் பேரிக்காய் கட்டிகளால் அலங்கரித்து, இப்படி ஒரு வெப்பமான கோடைக்கால நாளில் இதைவிட சிறந்தது எதுவும் இல்லை. மேலும் சிறிது மேபிள் சீருவும்.
அது அழுக்காது.
அது விசித்திரமாக இருக்கிறது.
பாதம் கீழே. எல்லாமே என் கட்டுப்பாட்டில் உள்ளது அல்லவா? அக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கின்றது. அதற்கான பயனுள்ள ஏதேனும் இருக்கும். ஆனால் அது அல்ல. பெரிய காதுகள். என்னுடைய பாட் பேக்கில் நீ போக நேரம் உண்டா என்று தெரியவில்லை. ஓ, நான் தேவைப்படுவது இதோ கூழ். மேகி கூழிலிருந்து நான் புதிய ஒரு வெஃபில் செய்வேன். இதில் வை வாங்க. இது மிகவும் ருசியாக வந்திருக்கிறது. உம், எனக்கு அவ்வளவு தோன்றவில்லை. அப்போ நண்பர் விக்கியை கேட்போம். சரி, எந்த வகை முட்டை நூடு டாஃப்கள் இது? இதுவை பார்த்ததில்லை. நீங்களும் இது நல்லதாக இருப்பதாக நம்புகிறேன். பார்க்கலாம்.
ஐயோ, கேவலம். என் வாழ்க்கையில் இதுவையே இனி கனவிலும் சாப்பிட மாட்டேன். ஆனால் பாட்டி நான் விரும்பும் போல வாஃபிள் செய்தார். சிலர் உங்களை எப்படி பராமரிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள நல்லதே. நன்றி பாட்டி. அபாரமாக சுவையாக உள்ளது. ஓ ஆம்,
ஆஹா, அவை உண்மையில் பணி.
சமையலர் அன்னி ஒரு உண்மையான கலை தூண்டலில் எதையும் உருவாக்கினார். அதனுடன் இது மிகவும் சுவையானது. ஆனால் இந்த முறை பாட்டியின் வாஃபில்கள் எதுவும் ஒப்பிட முடியாது. எனக்கு அவை மிகவும் பிடிக்கும்.
எனவே ஒரு நாளிதழ் பாருங்கள்.
ஆகவே அவரே ஜெயிப்பார்.
ஓ ஹூரே, அனைவரையும் வெல்ல முடியும் என்று எனக்கு தெரிந்தது. ஓ, இது எவ்வளவு ரம்யமாக இருக்கிறது.
எனக்கு டோனட்ஸ் வேண்டும். அதனால் என்னை மகிழ்விக்க கேட்டுக்கொள்கிறேன். நான் விரைவில் டோனட்ஸ் சமைப்பேன்.
நான் ருசியாக இருக்கிறேன். ஓ ஓ, கவலைப்படாதீர்கள்.
சுவையாக இருக்கிறதா? நானும் ஒத்துக்கொள்கிறேன். மிக சிறப்பு. ஏய் ஏய், நாங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டோமா? மன்னிக்கவும், நான் முற்றிலும் கவனம் சிதைந்தது. ஆனால் ஓகே, நான் சமையலுக்கு தயாராக உள்ளேன். முதலில் நான் ஒரு பாக் ஓரியோஸ் எடுத்து பிஸ்கட்டுகளை நசுக்க வேண்டும். டாட்டம். இப்போது இந்த துகள்களை நுடலாவுடன் கலந்துவிட வேண்டும். எனக்கு சமையலின் மிகவும் பிடித்த பகுதி. ஏனெனில் அதற்கு பின் நான் என்ன வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் முயற்சிக்கலாம். அட, சுவையானது! இது டோனட் தயாரிக்கும் இயந்திரத்தில் இந்த சாக்லேட் கலவையை ஊற்றுவதில் தான் உள்ளது. இதை பாருங்கள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ சிஸ்.
ஓ, இங்கே don't mixture இருக்கிறது. நன்றி சமையல்காரர். அச்சின் வடிவில் ஊற்றுங்கள்.
நாமும் இருக்கலாம்.
ஆஹா, நீங்கள் எவ்வளவு சுணங்கி போனவர்கள்! இதோ எனது சிறிய டான்ஸ் பூர்த்தியாக தயாராக இருக்கின்றன. இதை எப்படி அழகாக இருக்கின்றது பாருங்கள். இப்போது அவற்றை இரண்டு பங்காக பிரிக்க வேண்டும். அப்புறம் இப்படி.
அப்புறம் சற்றே சர் உள்ளே ஊற்றுவேன்.
மிகவும் சுமார் முடிந்துவிட்டது. இப்போது எனக்கு திரவ மார்ஷ்மெல்லோ தேவை. அதை நான் என் டோனட்டுகளின் மேல் அலங்கரிக்க உள்ளேன். இதை செய்ய அதை ஒரு பையை போட்டு மற்ற புறத்தின் கூடுகிழியில் அழுத்தி அந்த டோனட்டுகள் மேல் பிழிவேன்.
அது மிகவும் வசதியானதும் ருசியாகவும் உள்ளது.
மற்றும் ஒரு கடைசி நடவடிக்கை மிச்சம், சீதா பொரி. அதிலின்றி டோனட்ஸ் டோனட்ஸாக இருக்காது.
எவ்வளவு வேகமாக நான் இதை சமைத்தேன் பாருங்கள். சிறப்பானது. நீங்கள் வெறுக்க மட்டும் முடியும்.
என்னிடம் உள்ளது.
மிகவும் லேசானது.
ஏன் கடவுளே?
பகுதியில் தயாராக உள்ளது. நான் இவற்றின் மேல் சற்று சோடா தூவ வேண்டும் தான். ஓ ஓ ஜில், மன்னிக்கவும். இப்போது எல்லாம் தயாராக உள்ளது.
நானும் இந்த டோனட்டை விரும்புகிறேன். ஆனால் நான் தடுத்துக் கொள்கிறேன். இங்கே அவை மிக்க அதிகம் இருக்கின்றன.
ஜோவிற்கான நேரம்.
அவள் சிஸ்டத்திற்காக.
இல்லை, நீங்கள் என்ன?
ஓ, குலைச்சல். அப்படி ஒரு ஆபத்தான உபகரணத்தை அசைக்க தேவையில்லை.
அது எவ்வளவு அழகாக உள்ளதென பார்க்கவும்.
நான் அவற்றை மேலும் எல்லாவோடும் பூசின பிறகு.
மேலும் இந்த டோனட்ஸ்கள் கூட ருசி.
தேர்வு செய்ய நேரம் வந்துவிட்டது.
என் யாரடா இப்பதான் வந்திருக்கிறாரு?
சேப் ஆனி மிகவும் அழகான டோனட்ஸை வைத்துள்ளார். முதலில் அவற்றை சுவைக்க நான் விரும்புகிறேன். அவை அழகாக மட்டுமல்ல, நன்றாகவும் சுவையாகவும் உள்ளன. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது பாட்டியின் டோனட்ஸை சுவைப்போம். ஆனால் மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. நான் வேறுபட்ட காத்திருந்தேன். ஜில், உன் டோனட்ஸ் என்னை ஆச்சரியப்படுத்துவாய் என்று நம்புகிறேன். எனக்கு பிடிக்கும் சாக்லேட். ஆனா ஷாப் ஏமி இன்னும் சுவையான டோனட்ஸ் வைத்திருக்கிறாள். அவளின் வெற்றியை வாழ்த்துவோம்.
என் கார்கள் இவ்வளவு ஒரே மாதிரியாக இருக்க வேண்டாம்.
ஏன், என்ன நடக்கிறது? ஜில், நீ என்ன செய்ய போகிறாய்?
நான் ஏற்கனவே அழகான என் காரை சிறப்பாக மாற்றப் போகிறேன்.
அது மிருதுவாகவும் இளஞ்சிவப்பாகவும் மிகவும் அழகாகவும் இருக்கும், என்னை போலவே. அப்பொழுது அனைவரும் இந்த குழந்தை யாருடையது என்று தெரிந்து கொள்வார்கள். உங்களுடையது கூட காயப்படுத்தாது. இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆஹா, என் குழந்தைக்கு இப்போது இமைப்புடன் ஹெட்லைட்கள் இருக்கின்றன. மேலும் முன்புறத்தில் ஒரு அழகான சிறிய மூக்கு உள்ளது.
ஓ, பெரிய விஷயம். இது இப்போது மிகவும் பெண்களுக்கே உரியது. நான் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஆமாம், சரி, நீங்கள் தேவையான அனைத்தையும் ஆன்லைனில் ஆர்டர் செய்யலாமே.
ஆ, என் நண்பரே, எல்லாமே வந்துவிட்டது. உன் கார் அலங்கரிக்க விரும்பினாயா? ஆம், ஜில் ஆண்டியிடமிருந்து திரும்பி வந்தது போல உணர்வதற்காக அதை அலங்கரிக்கிறேன். முதலில் காரை கருப்பு வண்ணத்தில் பூசுவேன். எவ்வளவு கடுமையாக இருக்கிறது பாருங்கள்.
ஆனால் அதுவே எல்லாம் இல்லை. சக்கரங்களை வண்ணம் பூச நேரம் வந்துவிட்டது.
அவற்றை இன்னும் குளிர்ச்சியாக காட்ட நான் சங்கிலி மற்றும் முள் மற்றும் சில டயர் வைப்பேன். அருமை. ஹாய் ஜில், நீ என்னை பொறாமைப்படுகிறாயா?
என்ன என்ன? ஓ, சரி சரி, கவலைப்படாதீர்கள். அடுத்த நடவடிக்கை என்னால்.
சரி சந்தாதாரர்கள், என் சங்கிலிய பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கிறதா? மற்றும் கண்ணாடிகள்.
கூலா இல்லையா? ஆ,
அப்பா நம்முடைய சண்டை இங்கே முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சா அவர் மிகுந்த தவறா நினைக்கிறார். ஒரு காரை வெளியே அழகா மாத்துறது ஒரு விஷயம், ஆனா உள் அழகாவும் இருக்கணும். அதே பிங்க் மற்றும் மிருதுவான பொருட்கள், சில பொம்மைகள் கூட அதிகமா இருக்காது. நைன்டு ஸ்டியரிங் வீல அலங்கரிக்க கூடாது. இப்பொழுது இது முற்றிலும் வேறுபட்ட விஷயம். இப்படிப்பட்ட காரில நீங்கள் ஒரு இளஞ்சிவப்பு நாயையும் வைத்திருக்கலாம். ஒரு பொம்மை ஒன்று ஃபைவ் பொம்மைகள் என் அழகு ஆன்சன். என் பொம்மைகளை இந்த காரில் சவாரி செய்வேன். எனக்கு அவற்றின் முழு தொகுப்பு இருப்பது நல்லது. இப்போது நீங்கள் இத்தகைய காரில் ஓட்டுவதற்கே அல்லாமல் இங்கே வாழவும் முடியும். உதாரணமாக உங்கள் விருப்பமான வெளியீடுகளை பவர் அப் இல் பார்க்கலாம். நிச்சயமாக கூடுதல் இளஞ்சிவப்பு கருப்பு விளக்குடன்.
ஆஹா, அது முற்றிலும் வாழ்ந்துற்றேன். அது கைனர்களை அலங்கரிக்க சில பொருட்கள் எனக்கு கிடைத்து விட்டன.
ஆமா, என் உடைகள் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கின்றன. நான் மட்டும் குளிர்ச்சியாக உடை அணிய வேண்டுமா?
என் காரிகளும் அதை செய்ய முடியும். குழு அற்புதம். உதாரணமாக ஹாரிசான்ட் ஸ்டீரிங் வீலில் உள்ள மண்டை ஓடுகள் மிகவும் குழாக இருக்கும். மேலும் பொதுவாக மண்டை ஓடுகள் அதிகமாக இருந்தால் அது இன்னும் குழாக இருக்கும்.
என் சீட்டை இதாள் இல்லாமல் நான் வீட்டை விட்டு வெளியே போவதில்லை. மேலும் சில விவரங்கள். ஒரு மண்டை ஓடு, அவை எங்கும் இருக்கட்டும். சரி, நான் குளிர்ச்சியாக இருக்கிறேன்.
வாவ், அட பொறாமை பற்றியா?
பெண்களே, இதை பாருங்கள். என்ன பெரிய பொன்பர்கர்!
இது மிகவும் சுவையாக தெரிகிறது. இது மிகவும் சுவையாக இருக்க வேண்டும்.
கிங் சாட்சியம் சிகிதான் அது கிளிக் பண்றோம். This ways fucker சொன்னிக்கு கொண்டு வரப்படும். நான் சொன்னேன், எவ்வளவு வேகமா இருக்குது பாருங்க. நன்றி பெண்களே, நல்லவற்றை வரிசைப்படுத்துங்கள். அனைவருக்கும் இனிய உணவு.
ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஹாஹா, நண்பர்களே, அவர்கள் சிக்கியிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். பெண்கள் மதிய உணவு சாப்பிட முடிவு செய்தார்களா? ம், சுவையாக இருக்கிறது. ம், நாங்கள் குறைவா? ஓ!
சரி நண்பர்களே, அமைதியாக இருங்கள். இப்போது சில நிமிடங்களில் சுவையான மதிய உணவை ஏற்பாடு செய்வோம். என் அழகி இதற்கு உதவும். நீங்கள் பம்பரை திறந்து அதில் கிரில் தொங்க வைத்தால் போதும். இந்த கார் எந்த கிரிலையும் விட சிறப்பாக சூடாகும்.
வாவ், குளிர்.
நான் சாசேஜ்கள் மற்றும் ஹாட் டாக் பான்களை மட்டும் கொண்டு வந்தேன். இப்போது உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சுவையான ஹாட் டாக்களை விரைவில் சமைப்போம். இதை பாருங்கள் குழந்தைகளே, இந்த சமையல் யுக்தி நிபுணர்களால் செய்யப்படுகிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இதை மீண்டும் செய்யாதீர்கள்.
என்ன ஹயங்கம்! இதை சாப்பிட தயாரா? இது என் சிறப்பு ஹாட் டாக்.
ம், ருசியாக இருக்கிறது.
என்ன, பசங்கள் கூட சாப்பிட முடிவு செய்து விட்டார்கள் போல. ஆனால் நம்முடைய பழக்கர்கள் தான் குளிர்ச்சியாக இருக்கின்றன, இல்லையா? ஆ பெண்களே, நீங்கள் எங்கே? ஆ துரோகிகள், இந்த காட்சியாளர்களுக்காக என்னை விட்டுவிட்டீர்களா? இது நியாயமில்லை.
காலை சிறிய உடற்பயிற்சி செய்வதற்கு மேல் பயனுள்ளது எதுவும் இல்லை. குறிப்பாக உங்கள் சொந்த கார் உங்களுக்கு உதவும் போது. எனக்கு உங்களுடன் எவ்வளவு அதிர்ஷ்டம்! பெண்களே, என்னை பின்தொடருங்கள். எங்களால் எடை குறைவதை உணர முடிகிறது. ஓ, சுவையாக இருக்கிறது.
என்ன? ஹூ? அந்த சத்தங்கள் என்ன?
ஜில் விளையாட்டில் ஈடுபட முடிவு செய்தாரா? ம், ஹும், நான் எதிலும் குறையில்லை.
என் முழந்தாய் முயற்சி கூர்மாக மாற்றலாமே. எனக்கு ஒரு பெரிய ட்ரங்கும் இருக்கிறது. ஆனால் இதுவரை இங்கே சில குப்பைகள் மட்டுமே உள்ளன. ஆனால் இது நீண்ட காலம் இருக்காது. நான் இப்போதே எனக்கு மிக சிறந்த டம்பிள்களை வாங்கப் போகிறேன். ஆம், மற்றும் சில டெலிவரி. ஓ
ஓம், உங்க டெலிவரி எடுத்துக்கொள்ளுங்க. ஓ ஓ, இது கனமாக இருக்கு.
ஏனெனில் இவை டம்பிள்ஸ் மற்றும் இவை சாதாரண ஆண்களுக்கு பொருத்தமானவை. மும் ஹும் சரி, அஃப் அஃப், நான் தயாராக இல்லை.
அருமை, நன்றி நண்பா. உனக்கு முகமா வரவேற்கிறேன். மற்றும் நான் கண்டிப்பாக கோடை காலத்துக்காக உற்சாகமாக இருக்க போகிறேன்.
ம், நான் இப்போதே தொடங்குகிறேன்.
ஓ கைஸ், என்னோட வாருங்கள். டம்பெல்களை பிடிக்கவும். நாங்கள் உடற்பயிற்சி செய்வோம். பெண்களிடமிருந்து நிறைய கவனம் கிடைக்கும். ஆ, வாருங்கள், இதை செய்யலாம்.
நாம் இன்னும் செய்யலாம். உஃப், அதிகமான தசைகள் என்றேதுமில்லை. அஃப், நான் எனது சக்தி அதிகரிக்கிறதை உணர்கிறேன். உஃப்.
ஓ ஆம், உஃப், ய ய பெண்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சரி, இவைகளுக்கு விரைவாக போகலாம். வணக்கம். அவங்க ரொம்ப குள்.
அதை பாருங்க.
பெண்களே, நீங்கள் எங்கே? மீண்டும் என்னை விட்டு ஓடிவிட்டீர்களா? சரி, எனக்கு நண்பர்கள் எவரும் இல்லை போல் இருக்கிறது. என் கார் மட்டும் என்னை விட்டு போகாது.
ஓ ஆம் ஜில், நானும் தனியாக இருக்கிறேன். ஹே.
கேளுங்கள், நாம் ஒன்றா உடற்பயிற்சி செய்யலாமே. நாம் எப்போதும் ஏன் சண்டையிடுகிறோம்?
உண்மை டெட், நீ இவ்வளவு அழகாக இருப்பதை நான் அறியவில்லை. அதே விதமான விசித்திரமான சவால்களை தவற.